அயன் சத்து தலைமுடி உதிர்தலை தடுக்கும். மிதமான சூடு பாலில் கலந்து பருகலாம்.
Lion date syrup.
தினமும் 2 ஸ்பூன்.
உங்களோட கனவு கிச்சன் உங்க லோ பட்ஜெட்ல.
விமர்சனங்களின் அங்கீகாரமும் பெற்றோர்களின் பாராட்டுகளும் நிறைந்த பாராஷூட் இப்போது உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டார்.
கிட்டத்தட்ட ஒரு வருடங்களுக்கு முன்னதாக வந்து நாங்க வந்து ஒரு நேர்காணல்ல வந்து உங்களை நான் சந்திச்சேன்.
இப்போ நான் சொல்லட்டுமா? 2024 டிசம்பர் 31க்குள்ள மாபெரும் மாபெரும் பேரழிவு உலகத்தில், கொஞ்சம் நஞ்சம் அல்ல. அதில் சித்தரேட்டில் சொல்லியிருக்கிறது நான் இப்போவே சொல்லிடுறேன். இலங்கை என்ற தீவே காணாமல் போயிருமா சித்தரேட்டில் போட்டிருந்து முக்கடலும் பொங்கும், அதனால் வந்து ராவண பூமி கடலில் மூழ்கும் அப்படின்னு சொல்லியிருந்தான். கடலில் மூழ்குனா முழுசும் காணாமல் போகணும்லாம் அவர் சொல்ல, ஒரு பகுதி நீரால் பாதிப்பு. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, பஞ்சபூதங்கள்லேயே வந்து நீர், நிலம், நெருப்பு இந்த மூணுடைய ஆக்கிரமிப்பு தான் அதிகமாக இருக்கும். கடலுக்குள்ளே இருக்கிற எரிமைகள்லாம் வெடிக்குமா, அதனாலேயே சுனாமியெல்லாம் வருங்கிறது அவர் சொன்னது.
அவங்களுக்கு ஒரு பயம் பதட்டம் இருக்கு. அந்த பயம் பதட்டம் இருக்கிற ஈழத்து மக்களுக்கு நீங்க சொல்ல போறது என்ன?
40 இயர்ஸ் முன்னாடி படித்த ஒரு விஷயம். ஒரு சித்தர் வந்து சில ஏடுகளை எனக்கு படித்து காமிச்சார். பொதுவாக வந்து கனவு கண்டீங்கன்னா காலையில் எந்திரிக்கும் போது ஏதோ பார்த்தோம் பிடிச்சோன்னு ஞாபகத்துக்கு வரும். ஆனால் அது என்னன்னு தெரியாது. எல்லாருக்குமே கனவு வரும், பட் ஞாபகம் வராது. பட் எனக்கு வந்து அந்த கனவுல வந்து சித்தர் வர்றாரு. எனக்கு சொல்லி சித்தர் வந்து எந்திரிங்கிறார், எழுப்புறாரு என்ன.
எந்த சித்தருங்க ஐயா?
அது எனக்கு பேரெல்லாம் ஞாபகம் இல்லை. சித்தர் அது மட்டும் நான் ஞாபகம் இருக்குது. அது எழுப்பி, தம்பி நான் இப்போ சொல்ல வேண்டிய காலம். சித்தரேடு வந்து படித்ததும் ஞாபகத்துக்கு வருது. இந்த மூளையில் அப்படி இருந்திருக்கு, எனக்கு தெரியல. அது பார்த்தா அம்மா அம்மா அப்படியெல்லாம் சொன்னாரே, இப்படியெல்லாம் சொன்னால் யோசனை பண்ணால் தானா தான்னு வருது. அதில் குறிப்பாக என்ன சொல்லியிருந்தாருன்னா, இயற்கையை மீறி மனிதர்கள் செயல்படும் பொழுது இயற்கை பனிஷ்மெண்ட் கொடுக்குன்னு சொல்லியிருக்காரு. அது இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா டிசம்பர் காலத்தில் மழை பெய்யறது நானே இப்போ தான் ஒரு 5-6 வருஷமாக பார்க்குறேன்.
IBC Bakthi நேயர்களுக்கு இனிமையான இந்நேரத்து வணக்கங்கள். இன்று நாம் அனுமோகன் ஐயா அவர்களோடு சில விஷயங்களை பத்தி கலந்துரையாட இருக்கிறோம். ஐயா வணக்கம்.
வணக்கம் IBC நேயர்கள் எல்லோருக்குமே என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்கள்.
கிட்டத்தட்ட ஒரு வருடங்களுக்கு முன்னதாக வந்து நாங்க வந்து ஒரு நேர்காணல்ல வந்து உங்களை நான் சந்திச்சேன். அப்போ வந்து ஒரு விஷயத்தை நீங்க சொல்லியிருந்தீங்க. உலகத்துல நடக்க போற விஷயம், சென்னை சார்ந்த விஷயங்கள், அதே போல வந்து ஈழம் இலங்கை சார்ந்த விஷயங்கள் பத்தியும் நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தீங்க. அந்த நேர்காணலுக்கு பிறகு வந்து அது தொடர்புல நிறைய பேர் நிறைய விஷயங்கள் வந்து உங்களிடம் கேட்டிருந்தாங்க. நம்ம வந்து பேசுறதுக்கான பிராப்தம் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்கு. என்னுடைய முதலாவது கேள்வி என்னன்னா, அன்னைக்கு நான் தவறினேன், இதெல்லாம் கேட்காம விட்டுட்டேனே அப்படின்னு சொல்லி நான் நினைச்ச கேள்விகளையும் சிலது கேட்கிறேன். அதாவது சித்த ரேட்ல இருந்தது 2024 31ஆம் திகதி டிசம்பர் மாதத்துக்குள்ள வந்து இலங்கை அழிகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அது என்ன சாராம்சமாக, என்ன வார்த்தைகளாக எப்படி இருந்தது அந்த சித்தரேட்ல இருந்த அந்த குறிப்பு?
இல்லை, இது வந்து உலக அழிவுங்கிறது நான் சொல்ல, அது என்னென்னா அழியிற அளவுக்கு வந்து இயற்கையுடைய சீற்றங்கள் இருக்கும்.
அதில் பொதுவாக வந்து நம்ம இந்தியாவை பொறுத்து 3 கடல், சவுத் சைடில் 3 கடல் சேர்கிற இடம். அது 4 பக்கம் சேர்ந்தது இலங்கை. ஸோ இந்த முக்கடலும் பொங்கும் சித்தரேட்டில் போட்டிருந்து முக்கடலும் பொங்கும், அதனால் வந்து ராவண பூமி கடலில் மூழ்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கடலில் மூழ்குனா முழுசும் காணாமல் போகணும்லாம் அவர் சொல்ல, ஒரு பகுதி. இப்போ சென்னையே தண்ணியில் முதக்குது, அதாவது மூழ்கியா போச்சு அதல்ல. அந்த அளவுக்கு வந்து வெள்ள பாதிப்பு அதிகமாக இருக்கும். இப்போது ஒன்றுமே இல்லை, ஒரு 10 நாள் கண்டினியூவாக மழை பெஞ்சா என்னங்க ஆகும்? பூரா வெள்ளக்காடு தான். ஸோ அப்படி மூழ்கிறது தான். அப்போ மூழ்குங்கிறது சொன்னாங்க, மூழ்கி அழிஞ்சு போகும்னு சொல்லு. மூழ்கும் என்பது தான் அர்த்தம். அதாவது நீரால் பாதிப்பு. அவங்க என்ன சொன்னாங்கன்னா பஞ்சபூதங்கள்லேயே வந்து நீர், நிலம், நெருப்பு இந்த மூணுடைய ஆக்கிரமிப்பு தான் அதிகமாக இருக்குமா.
அதாவது இலங்கையை பொறுத்த வரைக்கும் நீரால பாதிப்பு அப்படிங்கிறது அதிகமா இருக்கும் அப்படின்னு சித்தரேட்ல சொல்லப்பட்டிருக்கா.
ஆமாம் ஆமாம், நீர்னால் தான். ஏன்னா முக்கடலும் பொங்குங்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து கடலில் வந்து சுனாமி தாக்குதல்கள்லாம் இருக்கும். கடலுக்குள்ளே இருக்கிற எரிமைகள்லாம் வெடிக்குமா, அதனாலேயே சுனாமிகள்லாம் வருங்கிறது அவர் சொன்னது. நான் படித்ததை தான் சொல்லிகிட்டு இருக்கேன், நானாக கற்பனையெல்லாம் பண்ணி சொல்ல. இதுக்கே நிறைய கமெண்ட்ஸ், ஏய்யா வாயை வச்சுருக்க சும்மா இருன்னு. அப்படி அல்ல, நான் படித்தது நான் தெரிஞ்சதை 4 பேருக்கு சொல்கிறேன். ஏன் இதை வந்து உங்கள் மாதிரி சேனலில் சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம வந்து கொஞ்சம் அட்வான்ஸாக இருந்துக்கணும், நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும்ல. ஒரு விஷயம் ஒருத்தர் சொல்கிறாரு, ஒருத்தர் சொல்லி இருக்காரு அப்படின்னா, சப்போஸ் இப்படி நடந்தால் நம்ம எப்படி நம்மளை தற்காத்து கொள்வது அப்படிங்கிற ஒரு யோசனை வேணும். தற்காப்புக்காக சொன்னதானே ஒழிய நான் பேர் வாங்குறதுக்கும் பணம் சம்பாதிக்கிறதுக்கும் சொல்லலை.
குறிப்பாக ஈழம் சம்பந்தமா நீங்க ஒரு விஷயம் சொல்லியிருந்தீங்க. அண்மையில கூட இலங்கையில வந்து வரலாறு காணாத அளவு 100 வருஷத்துக்கு பிறகு ஒரு பெரிய வெள்ளப்பெருக்கு. அந்த வெள்ளம் சமயத்துல கூட நாங்க ரெண்டு பேரும் பேசின அந்த காணொளி திருப்ப மீண்டும் வைரலாகி நிறைய கால்ஸ் வந்து எனக்கு வந்தது. அவங்களுக்கு ஒரு பயம் பதட்டம் இருக்கு. அந்த பயம் பதட்டம் இருக்கிற ஈழத்து மக்களுக்கு நீங்க சொல்ல போறது என்ன?
நான் வந்து ஒரு 40 இயர்ஸ் முன்னாடி படித்த ஒரு விஷயம், ஒரு சித்தர் வந்து சில ஏடுகளை எனக்கு படித்து காமிச்சார். அதை படித்து காண்பிக்கும் பொழுது அதெல்லாம் நான் மறந்துட்டேன். நான் அதுக்கப்புறம் சென்னைக்கு வந்து சினிமா துறையில் வந்து அப்படி இருந்துட்டு அதெல்லாம் மறந்துட்டேன். திடீர்னு பார்த்தா ஏர்லி மார்னிங் கனவுல வந்து பொதுவாக வந்தோன்னா அதிகாலையில் காணும் கனவுகள் பலிக்கும்னு சொல்லுவாங்க.
பலிக்கும். ஆமா.
இதை தொன்று தொட்டு சொல்கிற ஒரு இது. பொதுவாக வந்து கனவு கண்டீங்கன்னா காலையில் எந்திரிக்கும் போது ஏதோ பார்த்தோம் பிடிச்சோன்னு ஞாபகத்துக்கு வரும். ஆனால் அது என்னன்னு தெரியாது. எல்லாருக்குமே கனவு வரும், பட் ஞாபகம் வராது. பட் எனக்கு வந்து அந்த கனவுல வந்து சித்தர் வர்றாரு. எனக்கு சொல்லி சித்தர் வந்து எந்திரிங்கிறாரு, எழுப்புறாரு.
எந்த சித்தருங்க ஐயா?
அது எனக்கு பேரெல்லாம் ஞாபகம் இல்லை, சித்தர் அது மட்டும் நான் ஞாபகம் இருக்குது. அது எழுப்பி, தம்பி நான் இப்போ சொல்ல வேண்டிய காலம், நான் சொல்லதெல்லாம் ஞாபகம் வரும் உனக்கு, எந்திரிச்சு இப்போ எல்லாருக்கும் சொல்லுத, ஏன்னா இது சொல்ல வேண்டிய காலம் நேரங்கிறார். இப்போ திடீர்னு எனக்கு முழிப்பு வந்தது. ஏன்னா முழிப்பு வந்தவுடனே அவர் எழுப்பி சொன்னதும் ஞாபகத்துக்கு வருது. 40 வருஷத்துக்கு சித்தரால் எனக்கு சித்தரேடு வந்து படித்ததும் ஞாபகத்துக்கு வருது. இந்த மூளையில் அப்படி இருந்திருக்கு, எனக்கு தெரியல. அது பார்த்தா அம்மா அம்மா அப்படியெல்லாம் சொன்னாரே, இப்படியெல்லாம் சொன்னால் யோசனை பண்ணால் டானா டான்னு வருது. அதில் குறிப்பாக என்ன சொல்லியிருந்தாருன்னா, கலியுக ஆரம்பங்களில், கலியுகம் இதெல்லாம் கலியுகம் தான். அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 2000க்கு பிறகு வரும் ஜென்ரேஷன், 2000 வருஷத்துக்கு அப்புறம் வரும் ஜென்ரேஷன் 24 வருஷம் ஆகிப்போச்சு. இப்போ இந்த 24 வருஷம் இன்னொரு ஜென்ரேஷன் வந்திருக்கும். அது வரும் காலங்களில் என்ன சொன்னால் முக்கடலும் பொங்குமா. ஏன்னா மனிதன் வந்து மனித நேயத்தையெல்லாம் விட்டுட்டு மிருகத்தனமான குணங்களுக்கு ஆட்பட்டு சுயநலம் மட்டுமே பார்த்துட்டு பொதுநலத்தில் இறங்காமல் அப்படியே மனிதன் வந்து மிருக குணத்துக்கு போயிடுவானான். எல்லாமே தவறுதலாகவே செய்ய ஆரம்பிச்சிருவான், எதுக்கும் பயப்பட மாட்டான். அப்போ அவர்களை பயமுறுத்தும் அளவுக்கு இயற்கையுடைய சீற்றங்கள் இருக்கும். ஏன்னா இயற்கையை தான் பயப்படுவான். நீர் நிலம் நெருப்புக்கு மீறி நம்ம எதுவுமே கிடையாது. அது அந்த அந்த பஞ்சபூதம் இல்லாமல் நம்ம முதல்ல வாழ்க்கையே ஓட்ட முடியாது. ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து தண்ணி இல்லாமல் இருக்க முடியுமா? சோறு இல்லாமல் இருக்க முடியுமா? காற்று சுவாசம் இல்லாமல் இருக்க முடியுமா? சூரிய ஒளி இல்லாமல் இருக்க முடியுமா? ஸோ அது என்ன சொன்னார்னா பஞ்சபூதங்களுடைய செயல்பாடு. ஏன் பஞ்சபூதம் அப்படின்னா, மனிதனுடைய குணாதிசயங்கள் மாறி கலியுக காலங்களில் அவனுடைய மிருகத்தனத்துக்கு படிப்பினை கொடுக்கும். இதை சித்தர் சொல்லு. அதில் வந்து எழுதியிருக்கும்போது என்ன சொன்னால், முக்கடலும் பொங்கும், முக்கடல் பொங்கும் பொழுது ராவண பூமி கடலில் மூழ்கும். அது குறிப்பாக ராவண பூமின்னு அவ இலங்கைன்னெல்லாம் சொல்ல பாருங்க. அது சொல்லும் பொழுது ராவண பூமி கடலில் மூழ்கும். அது பர்சன்டேஜ் எல்லாம் சொல்ல. மூழ்குன்னா மொத்தமாக மூழ்கி கடலுக்குள்ளே போகணும்னு சொல்ல. மூழ்கும்னா என்ன? நீங்கள் கண்ட்ரி பூராமே 10 அடி உயரத்துக்கு தண்ணி நின்னா என்ன ஆகும்? அப்போ முக்கடலும் பொங்கும் பொழுது உங்களுக்கு வந்து இந்து மகாசமுத்திரம், அரபிக்கடல், வங்காள விரிகுடா, இப்போ 3 கடலும் சேரும் பொழுது இதனுடைய பரப்பளவு பார்த்தீங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா வரைக்கும் இருக்குது.
வங்காள விரிகுடா.
இந்த சைடு போனீங்கன்னா ஏசியா கண்ட மேலே, இந்த பக்கம் போனீங்கன்னா சவுத் ஆப்பிரிக்கா, அப்படி எல்லாமே வருது இல்லையா? எல்லாம் பொங்கும் பொழுது ஒரு பாதிப்பு உண்டு. அதனால உலக அளவில் நீர், நிலம், நெருப்பு இந்த 3 தான். காற்று ஆகாயம் கூட விட்டாங்க. நீர், நிலம், நெருப்பு. அது மாதிரி நீங்கள் லாஸ்ட் இயர் இந்த இயரில் 24 வருஷம் பார்த்தீங்கன்னா எல்லா பக்கமுமே நெருப்பு. நீங்கள் இஸ்ரேலு இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா குண்டு போட்டு நெருப்பு வந்து ஃபயர் ஆகிட்டே இருக்கா. திடீர்னு எங்கே பார்த்தாலும் அங்கே பில்டிங்கில் எரிஞ்சு போச்சு, இங்கே எரிஞ்சு போச்சு, அங்கே போச்சு, நெருப்பு செய்தி இல்லாமல் ஒரு நாளாவது இருக்கா? அதே மாதிரி நீர் துபாயிலேயே வந்து பூரா மிதந்து தான். பாலைவனத்திலேயே வந்து தண்ணி மிதக்குதுன்னா அது நாங்கள் இப்போ தாங்க பார்க்குறோங்கிறாங்க அந்த ஊர்க்காரங்களை. ஸோ இது அப்போ அவர் சொல்கிற மாதிரி தான் நடக்குது. தண்ணியே வராத இடத்துல தண்ணி மிதக்குதுல்ல. ஸோ இந்த மாதிரி வந்து சித்தர்கள் அதை சொல்லியிருக்காங்க. அப்படி சொல்லும் பொழுது என்ன சொன்னாங்கன்னா, 2024 டிசம்பர் தாண்டின உடனே நிறைய விஐபிக்களுடைய இழப்புகள் அதுவும் சொல்லியிருக்காரு.
ஓ, அதாவது 24 முடிந்ததுக்கு பிறகு.
தாண்டி தாண்டி 25ல் விஐபி இழப்புகள்னால் என்ன சொல்கிறாருன்னா, அது விவிஐபிங்கிறது எதில் இருப்பாங்க? சினிமாவில் இருப்பாங்க, அரசியல் இருப்பாங்க, தொழிலதிபராக இருக்கலாம், எதில் வேணாலும் இருக்கலாம். விளையாட்டுத்துறை, அந்த துறை, எந்த துறையாக இருந்தாலும் அதில் விவிஐபிஸ். அது வயதானவர்களா இளைஞரா அதெல்லாம் சொல்லலை, அவனுடைய இழப்பை சந்திக்க நேரிடும் அப்படின்னு சொல்லியிருக்கார். ஸோ அவர் சொல்லும்பொழுது என்ன, இயற்கையை மீறி மனிதர்கள் செயல்படும் பொழுது இயற்கை பனிஷ்மெண்ட் கொடுக்குன்னு சொல்லியிருக்காரு. அது இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா டிசம்பர் காலத்தில் மழை பெய்யறது நானே இப்போ தான் ஒரு 5-6 வருஷமாக பார்க்குறேன் கிட்டத்தட்ட. அது மாதிரி டிசம்பர்னால் குளிரில் தான் இருப்போம், பட் கிடையாது, எல்லாம் மாறிடுச்சு.
ஆமா, கார்த்திகை மாதம் கல்லும் கொடுகும், மார்கழி மாதம் மரமும் கொடுகும் அப்படின்னு சொல்லுவாங்க.
அது சொல்லுவாங்க. அட போச்சே, எல்லாமே போச்சே. நீங்கள் ஒன்றும் இல்லை, நிலச்சரிவெல்லாம் வரும்னா திருவண்ணாமலை நிலச்சரிவு யாராவது எதிர்பார்த்தோமா? கேரளாவில் வயநாடு நிலச்சரிவு வந்துங்களா? ஸோ நிலச்சரிவுக்கு மெயின் காரணம் வந்து நம்ம இயற்கையை அழிச்சிட்டு வர்றோம். மண்ணுக்கு பிடிமான வேறு, வேருக்கு பிடிமான மண். நம்ம வேறையும் தோண்டி எடுத்துட்டோம், மண்ணையும் தோண்டி எடுத்துட்டோம். அப்புறம் மண்ணுக்கு கிரிப் இருக்குமா? இருக்காது.
இப்போ ஒரு ஒரு விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொன்னா அந்த விஷயத்துக்கு ஒரு செயைக்கு ஒரு ஒரு பரிகாரம் அப்படின்றது ஒரு விஷயம் நம்ம இருப்போம். முனிவர்கள்லாம் சாபம் கொடுத்துட்டாங்கன்னா நம்ம சாப விமோசனம் வரைக்கும் நம்ம போய் கேட்கறதா படிக்கிறதா நம்ம இப்படியே பழகி இருக்கோம். இந்த பஞ்சபூதங்களினுடைய இந்த தாக்கம் அப்படிங்கிறது வந்து அதுக்கான பரிகாரம் அல்லது அதுக்கான ஒரு அதை குறைப்பதற்கான ஏதாவது நடைமுறை ஏதாவது இருக்குங்களா?
இல்லையம்மா, பரிகாரம்னு சொன்னால் காற்று மாசு, காற்று தானாக வந்துருந்து. இந்த காற்றை கெடுத்தது யார்? பொல்யூஷன் எப்படி வந்தது? எல்லாம் புகை மண்டலம். நீங்கள் எங்கே பார்த்தா வாகனங்க பூரா புகை மண்டலம். அப்புறம் ரெண்டாவது எல்லா வீடுகள்லையும் ஏசி, அதனுடைய சூடு தாக்கம், அந்த காற்று. ஸோ இது காரணம் யார்? மக்கள் தானே. அப்போ நம்ம தான் நம்ம வந்து இயற்கையை நம்ம எப்படி வந்து எல்லாம் கெடுத்துருக்கோன்னு பாருங்கள். ஸோ இயற்கையோடு ஒன்றி வாழ்வதில்லை, அதை மீறி அந்த காற்றுக்கே நம்ம பாதகம் பண்ணிட்டோம். அப்போ என்ன ஆகும்? மாசு கட்டுப்பாடு. நீங்கள் டெல்லியிலலாம் பார்த்தீங்கன்னா சுவாசிக்கவே முடியலாங்கிறாங்க. ஓகே, அப்போ காற்றை கெடுத்தோம். அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம வந்து தவறாக செய்கிறோங்கிறேன். அந்த பஞ்சபூதங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்ம போகிறதில்ல, அதனால தான் இந்த அழிவுகள்லாம் வருங்கிறது. அதனால் அவர் பொதுவாக சொன்னது, இயற்கையை மீறி செயல்படும் பொழுது அது தன்னுடைய தாக்கத்தை காட்டும். அப்போ இந்த அழிவுகள், இந்த மாதிரி எஃபெக்டெல்லாம் வரும். இதை ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம படித்து ஒருத்தர் ஏதோ சித்தர்கள் படித்ததை இப்போ ஞாபகப்படுத்தி சொல்கிறதுனால மக்களாகட்டும் இல்லை அரசாங்கம் ஆகட்டும் அதுக்கு ஃபஸ்ட்டு முன் ஸ்டெப் எடுத்துக்கணும். ஸ்டெப் எடுத்துக்கிட்டால் ஒரு வேளை நடந்தால் நம்ம என்ன பண்ணலாம், கொஞ்சம் ப்ரிப்பேராக இருக்கணுமேன்றது தான் சொல்கிறேன். மற்றபடி நானும் மனுஷன் தானே. மெட்ராஸ் தண்ணியில் முதக்கணும் இப்போ முதந்துட்டு தான் இருக்குது. கிட்டத்தட்ட மழை பெஞ்சால் முதக்க ஆரம்பிச்சிச்சு. இப்போ நானும் மனுஷன் தானே.
ஸோ எனக்கு அந்த பயம் இருக்குது, வரக்கூடாது அப்படிங்கிறது தான். நீங்கள் கேட்ட மாதிரி இதுக்கு சொல்யூஷன் என்னன்னு கேட்டால், இயற்கையோடு ஒன்றி வாழ். அதாவது மரங்களை வெட்டக்கூடாது, மலைகளை போய் தோண்டி அழிச்சிட்டு கூடாது, மரங்களை வெட்டக்கூடாது. எல்லா பக்கமும் தோண்டி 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 மண்ணுடைய கிரிப்பு பூரா போயிடுச்சு. நீங்கள் ஒவ்வொரு பில்டிங் கட்டும்போதும் அதனுடைய சரௌண்டிங்கிற மண்ணெல்லாம் சரிவு உள்ளே சரிஞ்சிட்டு தான் இருக்கும், அது தெரியாது. அதிக மழைப்பொழிவு என்ன பண்ணும், அந்த சரிவு அதிகமாக்கி சரிய போகுது. ஸோ எல்லாமே ஒரு லிமிட் இருக்குது, நம்ம லிமிட்டை மீறி போயிட்டுருக்கோம்.
இப்போ தமிழகத்தை பொறுத்த வரைக்குமே வந்து பார்த்தோம்னு சொன்னா, இப்போ திருவண்ணாமலையில் நடந்த அந்த அனர்த்தம், அதாவது நெற்றிக்கண்ணையே சிவன் திறந்து விட்டார் அப்படின்னு சொல்லி, இந்த இயற்கை அனர்த்தம் அப்படிங்கிறது வந்து இதை கடந்து 2025 எல்லாம் என்ன மாதிரியான சிக்கல்கள் எல்லாம் ஏற்படுத்தும், அது சம்பந்தமா ஏதாவது சித்தரேடுகள்ல குறிப்புகள் இருக்கா?
இல்லை 25ஆம் ஆண்டுன்னு சொல்லும் பொழுது 25லேருந்து 30க்குள்ளே இந்த மாதிரி சீற்றங்கள்லாம் வந்து போனாங்க. பட் என்னென்னா மனிதனுடைய லைஃப் ஸ்டைல் பார்த்திங்கன்னா 25ஆம் ஆண்டு நல்லா தான் இருக்கும்.
நம்ம கடல் பிரச்சனை இருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரியும், காற்று சூறாவளி மழை தெரியும்.
அது அது அதெல்லாம்
இந்த மலைகளே வந்து உருண்டு கீழே விழுகிறதுன்றது பாக்குறதுக்கே ரொம்பவே வந்து பயமா இல்ல இருக்கு.
ஆமாம், மண் சரி வரும்போது பாறைகள்லாம் உருண்டு தாம்மா வரும். நீ என்ன மனுஷன் மட்டுமே மலையில் வழுக்க மாட்டான், பாறையும் கூட வழுக்கி விழுகும். நான் அதை சொல்ல, அதாவது நிறைய மழை வர்றதுக்கு காரணம் ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து ஓசோன் மண்டலத்தையே உடச்சி உடச்சி இந்த ஓசோன் லேயர் இருக்குது பார்த்தீங்களா, அது பெரிய பாதுகாப்பு பூமிக்கு. நம்ம நிறைய ராக்கெட்டுகளை விட்டு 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 ஓசோன் மண்டலம்லாம் ஓப்பன் ஆயிடுச்சு. ஸோ சூரியனுடைய கதிர் வீச்சுகள், கதிர் ஒளி பார்த்தீங்களா அதிகம் கிடைக்குது. அது தப்பு. மற்ற கிரகங்களுடைய இது எல்லாமே பாதிக்கும் பூமியில். ஸோ நம்ம பண்ணுற தப்பு தானே. ஸோ ராக்கெட்டை விட்டு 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 வானத்தையே ஒரு வழி பண்ணிட்டோம் இல்லையா? ஸோ நம்ம பண்ணுற தப்பு தான். அதனால தான் இயற்கையுடைய சூழ்நிலை மாறிடுச்சு. ரெண்டாவது, இன்னும் ரொம்ப சயின்டிஃபிக்காக பார்த்தீங்கன்னா கூட சில கிரகங்கள் ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி எந்த ரேஞ்சில் சுற்றிட்டு இருந்தோ அதில் கொஞ்சம் விலகி சுற்றி இருக்கலாம், தள்ளி போய் சுற்றி இருக்கலாம். அது சயின்டிஸ்ட்டுக்கு தான் தெரியும். இந்த மாதிரி மாற்றங்கள்லாம் வரும்போது இந்த மாதிரி சீதோஷ நிலையில மாறும். இதுதான் தத்துவம். மெஞ்ஞானத்திலிருந்து வந்ததாக விஞ்ஞானம், அதொன்றும் தனியாக ஒன்றும் இல்லை. இதே விஞ்ஞானங்கிறதே மனுஷன் கண்டுபிடிச்சானே. மனிதனுக்கு முதல் வந்து மெஞ்ஞானம்தான், அந்த அறிவு, அந்த மெஞ்ஞானத்து வந்தது தான் விஞ்ஞானம். பட் இந்த விஞ்ஞானத்துடைய வளர்ச்சி நம்ம இயற்கைக்கு பேரழிவு. எல்லாம் நம்ம ப்ளஸ்ஸுன்னு நினச்சிட்டு இருக்கோம், மைனஸ். ஒரு விஞ்ஞானம் வந்து நான் ஒரு செல்ஃபோன் கண்டுபிடிச்சேன், செல்ஃபோன் கண்டுபிடிச்சோன்னா இந்த குருவிங்கிற ஒரு பறவை காணாமல் போயிடுச்சா, முடிஞ்சுதா? நம்ம வளர்ச்சின்னோம். ஆனால் எவ்வளோ உயிரினங்கள் பாதிக்குது அதில். நீங்கள் ஒன்றும் இல்லை, ஒரு செல்ஃபோனை வந்து பாக்கெட்டுக்கிட்ட ஹார்ட்டுக்கிட்ட வச்சாவே ஹார்ட் வீக் ஆகும் தெரியுமா உங்களுக்கு? அப்போ இது வளர்ச்சி அது. ஸோ இது எந்த அளவுக்கு வைக்கணும், நம்ம வைக்கத்தே இல்லை, இங்கே வைக்கிறோம். ஸோ எந்த அளவுக்கு நம்ம பெருசாக நினைக்கிறோம் அதில் இருக்கிற மைனஸ் எல்லாம் விட்டுறோம். இதுதான், அதான் நம்ம பண்ணுற தப்பு தான்.
2025 அப்படிங்கிறது வந்து இயற்கை சார்ந்து எப்படியான பிரச்சனைகளை ஏற்படுத்தும்?
இல்லை 25ல் வந்து கொஞ்சம் மக்களை கொஞ்சம் சுதாரிச்சுக்குவாங்க. அரசாங்கம் அதுக்கு உண்டான ஸ்டெப்புகள்லாம் எடுக்கும். ஸோ இயற்கை சீற்றங்கள்லேருந்து நம்மளை பாதுகாக்கிறதுக்கு உண்டான வசதிகள்லாம் வந்துடும். அதுக்கு உண்டான ஸ்டெப்பெல்லாம் எடுப்பாங்க. ஏன்னா ஒரு தரம் பட்டாதானே புத்தி வரும்னு சொல்லுவாங்க, பழமொழியே இருக்குது, பட்டாதான் புத்தி வரணும், அது யாராக இருந்தாலும் சரி. ஸோ இரண்டாவது வந்து ஒரு தனி மனித ஒழுக்கம் கிடையாது. புரிஞ்சா உங்களுக்கு? எந்த ஒரு விஷயத்திலும் தனி மனித ஒழுக்கம் தேவை. ஒவ்வொரு தனி மனித ஒழுக்கம் தான் ஒரு நாட்டை உயர்த்தும், ஒரு உலகத்தை காப்பாற்றும். நம்ம பண்ணுற ஒழுக்கம் கேடு தான் இதெல்லாம். 25வது ஆண்டு வந்து அது சும்மா சொல்லுவாங்க, இந்த கிரக பயிற்சியெல்லாம் வருதே, சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி வந்து அது இப்படி இது இப்படி, ஏழரை சனி, குரு சரியில்லை அது சரியில்லைன்னு ஒவ்வொரு ராசியும் சொல்லுவாங்க. பட் டோட்டலாக வருஷ பிறப்புன்னு ஒன்று பார்த்தீங்களா, அந்த பிறப்பு வந்து சூரியன் சந்திரன் இணைந்து தான் ஆரம்பிக்குது. அதுக்கு மேலே கிரகங்களே கிடையாது. அது ரெண்டு தான் மெயின் நம்ம பூமிக்கே. அந்த ரெண்டு சேர்ந்து அந்த 25ஆம் ஆண்டு பிறக்கிறதுனால உலகத்தை பொறுத்தவரை செழிப்பாக தான் இருக்கும். நம்ம என்ன கஷ்ட நஷ்டங்கள் வந்தாலும் அது தாக்கு பிடிச்சி தேறிடுவோம். ஸோ அந்த அளவு 25ஆம் ஆண்டு வந்து செழிப்பான ஆண்டு தான். அதில் இந்த மாற்று கருத்தே கிடையாது. வர்ற ஆண்டில் எல்லோருமே சிறப்பாக இருக்கணும். எல்லாருமே இயற்கையை நம்புங்க, வழிபடுங்க. இயற்கை தான் கடவுள், கடவுள் தான் இயற்கை.
ஒரு வருடத்துக்கு பிறகு உங்களை ஒரு நேர்காணல் எடுத்ததுல ரொம்பவே நன்றி. பல பேருக்கான பல கேள்விகள், அதற்கான விடைகள் கூட இந்த நேர்காணல்ல இருந்தது. ரொம்பவே நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.
அயன் சத்து தலைமுடி உதிர்தலை தடுக்கும். மிதமான சூடு பாலில் கலந்து பருகலாம்.
Lion date syrup.
தினமும் 2 ஸ்பூன்.
உங்களோட கனவு கிச்சன் உங்க லோ பட்ஜெட்ல.
விமர்சனங்களின் அங்கீகாரமும் பெற்றோர்களின் பாராட்டுகளும் நிறைந்த பாராஷூட் இப்போது உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டார்.